Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். வராகி அம்மனை வந்து எப்படி இங்கே வந்து வழிபடுறாங்க அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இலையில வந்துட்டு வாழை இலையை விரித்து வச்சு அதில் வந்து பச்சரிசி கொஞ்சம் கொட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே தேங்காய் உடச்சி வச்சு தேங்காயில் வந்து நெய் தீபம் அல்லது ந நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். சிகப்பு திரி இருந்தால் சிகப்பு திரி போட்டுக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் வந்து வெள்ளைத்திரி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, வா வாழைப்பழம், வத்தி, கற்பூரம் எல்லாமே ஏற்றி அங்கேயே வந்து நம்ம வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே கோவிலுக்குள்ளே வரலாம். வரும்போதே அங்கே வந்து எலுமிச்சை பழம் எங்களுக்கு வந்து சுற்றி போட்டாங்க, நல்லாவே பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலை வந்து நான் வந்து சுற்றி வரும்பொழுது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பஞ்சமி அப்படின்றதுனால வந்துட்டு தேய்பிறை பஞ்சமி, அதனால் வந்து அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க சமையல். ஈவினிங் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து இன்றைக்கி வந்து சங்காபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எல்லாமே வந்து தயார் நிலையில் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.